அன்பிற் சிறந்த தமிழர் வாழ்வியல் புலனத்துடைய அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவரையும் பெண்ணாடம் முத்துஜோதி மிக்க பணிவன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இன்று தமிழர் வாழ்வியல் ஆய்வுரை ஐம்பத்தி எட்டை உங்கள் முன்னே அழைப்பதிலே நான் அளவற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இப்பொழுது பெண்ணை ஆற்றங்கரை, அதாவது தென்பெண்ணை என்று சொல்லுகிற இந்த தென்பெண்ணை ஆற்றங்கரையினுடைய நாகரிகத்தை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்று நான் பெண்ணை நாட்டு ஊர்களை பற்றி சிந்திக்கலாம் என்று கருதுகிறேன். பெண்ணை ஆற்றங்கரை ஊர்கள் என்றால் ஆற்றங்கரையிலே இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அந்த ஆற்றினுடைய நீர் பயன் பெறுகிற ஊர்களெல்லாம் கூட பெண்ணை ஆற்றங்கரை நாகரிகத்தை சார்ந்தது தான். கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் கூட தள்ளி அந்த பெண்ணையாருடைய நீர் சென்று கால்வாய் வழியாக வளத்தை பெருக்குகிறது. ஆக ஆற்றங்கரை ஓரத்திலே இருக்கிற ஊர்கள், அந்த ஆற்றினுடைய நீரை பயன்படுத்தி வளம் பெறுகிற ஊர்கள் எல்லாமே அந்த ஆற்றங்கரை நகரத்தோடு நாம் சேர்த்து பார்க்க வேண்டும். அந்த வகையிலே பெண்ணை ஆற்றினுடைய அந்த ஆற்றங்கரை ஊர்கள், அதாவது கரையோரம் உள்ள ஊர்கள் அல்லது நீர் அந்த ஆற்றினுடைய நீரை பெறுகிற வளம் பெறுகிற ஊர்கள். அப்படி பார்க்கிற பொழுது முதல் ஊர் தேவனஹள்ளி. இது கர்நாடக மாநிலத்தில் என்று இருக்கிறது. பெண்ணையாறு கோலார் மாவட்டத்திலே தோன்றி பாயும் பொழுது அதன் அருகில் அமைந்துள்ள முதல் நகரம் இந்த தேவனஹள்ளி தான். இந்த நகரம் பெங்களூர் மாவட்டத்தில் இருக்கிறது. தேவனஹள்ளிக்கு அருகிலே பல துணையாறுகள் பெண்ணையாற்றில் கலக்கின்றன. தேவனஹள்ளி வட்டம் பள்ளமான பயிர் நிலங்களையும் மேடான காற்று நிலங்களையும் உடைய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஊர். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பதிலே மைசூர் பேரரசர் ஆட்சிக்கு உட்பட்டது. இந்நகரிலே ஒரு கோட்டை இருக்கிறது. மைசூர் பேரரசர் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பதிலே இந்த நகரத்தை முற்றுகையிட்டார். அப்பொழுதுதான் பிற்காலத்திலே மிக புகழ்பெற வாய் வாழ்ந்த ஹைதர் அலி என்பவர் ஒரு சாதாரண குதிரை சேவகனாய் வந்து பேரரசருக்கு உதவி செய்தார். எப்படி வந்து சேர்றார் பாருங்க, ஒரு சாதாரண குதிரை வீரன் மைசூர் பேரரசருக்கு. அவருடைய மகன் திப்பு இந்த ஊரில் தான் பிறந்தார் என்று சொல்வார்கள். இன்றும் கூட ஒரு வீட்டை காண்பித்து இது திப்பு சுல்தான் பிறந்த ஊர் இதுதான் என்று சொல்கிறார்கள். ஹைதர் அலி பிறந்த ஊர் என்று சொல்வார்கள். அவர் இருந்த ஊர், அவர் பிறந்த ஊர், ஹைதர் அலி வாழ்ந்த வீடு என்று அந்த வீட்டை காட்டுகிறார்கள். மைசூர் பேரரசை வீழ்த்திய பிறகு ஹைதரே மைசூர் நாட்டு மன்னரானார். இது வரலாறு பின்னால. அடுத்தது அடுத்தது ஹாஸ் கோட்டை என்கிற ஊர். இதுவும் கர்நாடகத்தில் தான் இருக்கிறது. இது பெண்ணையாற்றினுடைய தென்கரையில் உள்ள ஒரு ஊர். இந்த ஊரில் ஒரு கோட்டை உண்டு. விஜயநகர ஆட்சிக்கு உட்பட்ட திம்மகவுடர் என்ற சிற்றரசர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சிலே இந்த கோட்டையை கட்டினார் என்று வரலாறு சொல்கிறது. ஹைதர் அலி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்றில் இக்கோட்டையை கைப்பற்றினார்.
அதற்கு பின்னால் ஹைதர் அலிக்கு பின்னாலே அக்கோட்டை மைசூர் அரசருக்கு ஆட்சியினுடைய கட்டுப்பாட்டிற்கு வந்தது. அடுத்து சர்ஜபுரம். இது வந்து இது வந்து இந்த ஜாகீர்னு சொல்லுவார்கள். இந்த முகமதுடைய ஆட்சியிலே, முகலாயர் ஆட்சி காலத்திலே சர்ஜபுரம் உள்ளிட்ட பத்தொன்பது கிராமங்கள் ஒரு ஜாகீர். சில கிராமங்களை சேர்த்து சேர்த்து ஒரு ஜாகீர்னு சொல்கிறது. முகலாய பேரரசருக்கு படை உதவி செய்யவே இந்த ஜாகீர் ஏற்பட்டது. பாருங்கள், அவன் எங்கேயாவது நாட்டை பிடிச்சி அவன் சௌக்கியமாக அனுபவிக்கணும், நாட்டை பல நாடுகளை வெல்லணும்னா இந்த மாதிரி பல பல ஊர்களை வந்து அங்கே இருக்கிறவங்களாம் பிடிச்சி முடுறது படை படை வீரர் மாதிரி. ஆக படை உதவி செய்யவே இந்த ஜாகீர் ஏற்பட்டதான். ஆக இந்த நகரத்தில் பருத்தி ஆடைகள், சமக்காலம், நாடா என்பவை மிக சிறப்பாக தயாரிக்கப்படுகின்றன இன்றைய வரையில். பல வருஷங்களுக்கு முன்னாலே இந்த ஊரிலே மஸ்லின் என்ற ஒரு மெல்லிய ஆடையும் நெய்யப்பட்டதாக சொல்வார்கள். இதுதான் மைசூர் நாட்டினுடைய பெண்ணை ஆற்றங்கரையில் உள்ள கடைசி நகரம். அதற்கடுத்து நாம் தமிழ்நாட்டு நகரங்களை பற்றி சிந்திக்கப் போகிறோம். காவேரிப்பட்டினம் என்பது சேலம் மாவட்டத்திலே பெண்ணையாறு பாயும் கிருஷ்ணகிரி வட்டத்திலே பெண்ணையாற்றினுடைய வலது கரையில் இருக்கிற ஒரு ஊர் இது. முதல் மைசூர் போரிலே ஆங்கில படைகள் இந்நகரை கைப்பற்றினார்கள். ஹைதர் அலி இதனை பாதுகாப்பு மிகுந்ததாக செய்தார். மூன்றாம் மைசூர் போரிலே ஆங்கிலேயர் இதனை கைப்பற்றினார்கள். திப்பு சுல்தான் இந்நகரை வளைத்து கொண்டு ஆங்கிலேயருடன் போரிட்டான். இதெல்லாம் இந்த காவேரிப்பட்டினம் தொடர்புடைய வரலாற்று செய்திகள். இந்நகரத்தில் ஒரு கோட்டை இருந்ததாக சொல்வார்கள். இப்பொழுது கோட்டை இல்லை, அகழி சில அழிந்து போன சின்னங்கள் இருக்கின்றன. கோட்டை சிதைவுகள் என்ன செய்தாங்கன்னா, இந்த சிதைவில் இருந்த அந்த கற்கள் இருக்கு பாருங்க, இந்த அகழியில் கடந்த சிதைந்த அந்த கற்களை கொண்டு அந்த ஊர் மக்கள் ஒரு பெருமாள் கோயிலும் சிவன் கோயிலும் கட்டிருக்காங்கன்னா பாருங்கள். அப்போ எவ்வளோ கல் இருந்திருக்கும் பாருங்க இந்த அகழியில். அந்த காலத்தில் ஒரு கோட்டை கொத்தளம் செய்வதற்கு எத்தனை ஆயிரம் தொழிலாளர்கள், எத்தனை மாதங்கள், ஆண்டுகள், எவ்வளவு பொருள்கள் பாருங்கள். அவன் பாதுகாப்பாக இருக்கணும்னு. ஸோ அந்த கோட்டை சிதைவுகளிலே அகழியில் இருந்த அந்த சிதைவுகளிலிருந்து எடுத்த கற்களை வைத்து ஒரு சிவன் கோயிலும் பெருமாள் கோயிலும் கட்டினார்கள். அப்படிலாம் இன்று வரையிலே கோட்டை கோயில்கள் என்ற பெயரால் இன்று வழங்கப்படுகின்றன. இந்த நகரை சுற்றி, இந்த நகரிலேயும் நகரை சுற்றியுள்ளவர்களும் உணவுக்கு ஒரு நாளும் பஞ்சம் இல்லை. அவ்வளோ வளப்பமான பகுதி. இங்கே மூன்று பொருள் மிக சிறப்புடையது. ஒன்று வந்து நல்லெண்ணெய் உற்பத்தி ரொம்ப சிறப்பு. காவிரிப்பட்ட நல்லெண்ணெய்னா அவ்வளவு சிறப்புடையது. அதுபோல் வெற்றிலை, வெற்றிலை தோட்டங்கள் அவ்வளோ அதிகம் அந்த இடத்துல. அடுத்து மாம்பழ தோட்டங்கள். ஆக இங்கே உற்பத்தி ஆகிற அந்த நல்லெண்ணெய், வெற்றிலை, மாம்பழங்கள் பல ஊர்களுக்கு போகுதான். அதுவும் சிறப்பாக நல்லெண்ணெய் வந்து அவ்வளவும் கேரளாவுக்கு மிக அதிகமாக ஏற்றுமதி ஆவதாக சொல்வார்கள்.
அது மட்டும் இல்லை, இந்த ஊர் அரசினர் வந்து ஒரு மாதிரி பழப்பண்ணை ஒன்றை இவ்வூரிலே நடத்துகிறார்கள். இது பல ஏக்கர் பரப்புள்ள ஒரு பண்ணை. அதிலே தான் பல வகையான ஒட்டு மாமரங்கள், பிற பழமரங்கள், கொடிகளெல்லாம் பயிராகின்றன. இதுதான் இந்த காவிரிப்பட்டினுடைய சிறப்பு. அடுத்தது மணலூர்பேட்டை. இந்த திருக்கோளூர் வட்டத்திலே பெண்ணையாற்றங்கரையில் உள்ள குறிப்பிடத்தக்க முதல் ஊர் மணலூர்பேட்டை தான் திருக்கோளூர் மாவட்டத்தில். மணலூர்பேட்டை வந்து வாணிகத்திற்கு மிக பெயர் பெற்ற ஒரு ஊர். இங்கே சந்தை வந்து மிகப்பெரிய சந்தை, மிக வெள்ளிக்கிழமை தோறும் நடக்கிற சந்தை மிக பிரசித்தி பெற்றது. இந்த ஊர் நெசவுக்கு பெயர் போனது. இங்கே இருக்கிற நெசவர்களுக்கெல்லாம் சேடர், சாலி என்ற பெயர்கள் வழங்கப்படுகின்றன. மிக குறுகிய சரிகை, இது ஒரு சிறப்பு இந்த ஊரில். மிக சின்னதாக சன்னமாக தான் இருக்கும் சரிகை. மிக குறுகிய சரிகை கரை உள்ள வெள்ளை ஆடைகள், குறுகிய பட்டு கரை உள்ள சிவப்பு ஆடைகள் இங்கே தயாரிக்கப்படுகின்றன. காஞ்சிபுரத்தில் தான் பட்டு இந்த ஊருக்கு இறக்குமதி ஆகிறது. அதற்கடுத்த ஒரு ஊர் அரையணி நல்லூர். இன்றைக்கி அரங்கண்ட நல்லூர்னு வழங்குறாங்க. அது அரையணி நல்லூர் என்று இலக்கியங்கள் பேசுகின்றன. இதற்கு நேர் தெற்கே ஆற்றுக்கு அப்பால் திருக்கோளூர் இருக்கிறது. இங்கிருந்து பார்த்தா தெற்கில் திருக்கோளூர் தெரியும். ஆற்றின் வடகரையில் பெரிய பாறை இருக்கிறது. அப்பாறையின் மீது பெரிய சிவன் கோயில் காட்சியளிக்கிறது. பாருங்க, ஒரு பெரிய பாறை, அந்த பாறை மேலே அவ்வளோ பெரிய கோபுரம் உள்ள சிவன் கோயில். இதெல்லாம் அந்த பக்கம் போகிறவங்க அவசியம் பார்க்கணும். பெரிய சிவன் கோயில் காட்சியளிக்கிறது. அது எட்டு நிலை உள்ள சிவன் கோயில். இது கிபி ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருஞான சம்பந்தர் அக்கோயிலில் உள்ள சிவபெருமான் மீது ஒரு திருப்பதிகம் பாடுறார். இதிலிருந்து அந்த கோயில் எவ்வளோ பழமையானதுன்னு புரிந்து கொள்ளலாம். சிவன் கோயிலுக்கு மேற்கே பாறையின் மீது ஐயனார் கோயில் விளங்குகிறது. இங்கே தான் நமது நெடுஞ்செழியன் ஐயாவுடைய கருத்தை சிந்திச்சு பார்க்கணும். ஆசிவகமும் ஐயனாருன்ற ஒரு நூல் எழுதியிருக்கார், பெரிய நூல். அதை எல்லாரும் வாங்கி படிக்கணும். கள ஆய்வு செய்தவர் அவர். வெறும் ஆராய்ச்சி ஒரு அறையில் உட்காந்து மின்விசிறிக்கு கீழே செய்த ஆராய்ச்சி அல்ல. தனது நண்பர்களை கூட்டிக் கொண்டு, சீடர்களை கூட்டிக் கொண்டு ஒரு ஊராக அலைந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கார். எங்கே குடைவரை கோயில் இருக்கிறதோ அங்கே ஐயனார் கோயில் இருக்கிறது தான் அவருடைய கண்டுபிடிப்பு. இது மாதிரி பாருங்கள், இந்த ஒரு பெரிய பாறை மேலே சிவன் கோயில் இருக்கிறதா சொன்னேன். இந்த அரங்கண்ட நல்லூர் என்று இன்று வழங்கப்படுகிற அன்றைய அரையணி நல்லூர். அந்த பாறைக்கு கீழே ஐந்து வாயில்களுள்ள ஒரு குடைவரை கோயில் இருக்கு அழகாக. அந்த குடைவரை கோயிலுக்கு எதிர ஒரு பெரிய பயங்கரமான உருவம் உள்ள அந்த க எல்லை தெய்வங்கள், அதில் ஐயனார் கோயிலும் இருக்குது. பாருங்க, எங்கே குடைவரை கோயிலோ எங்கே சமணர் வாழ்ந்தார்களோ அங்கெல்லாம் ஐயனார் கோயிலும் இருக்குது. ஆக இந்த ஆசிவகர்கள் தான் அந்த ஐயனாராக இன்று மக்களால் வழிபடப்படுகிறார்கள் என்பதுதான் நமது நெடுஞ்செழியன் ஐயாருடைய, முனைவர் நெடுஞ்செழியன் ஐயாவுடைய கண்டுபிடிப்பு. அதற்கு ஏற்றால் இப்போ சித்தன்ன வாசல் போங்க, இங்கே கீழே மிக பிரசித்தி பெற்ற ஐயனார் கோயில். இப்போ போன மாதம் சென்றவுடன் எல்லோருமே பார்த்தோம். ஆக எங்கெங்கே இருக்கிறதோ குடைவரை கோயில் அங்கெல்லாம் ஐயனார் இருப்பது தானே ஒரு தனிச்சிறப்பு. அதுபோல் இந்த அரகண்டநல்லூரிலேயும் ஒரு ஐயனார் கோயில் இருக்கிறது. நம்மளால் என்ன பண்ணுவாங்க, ஒரு அஞ்சு வாயில் உள்ள ஒரு குடைவரை கோயில் பார்த்தோன்னே இது பஞ்சபாண்டவர் கோயில், இதே புத்தி, இதை கற்பிக்கிறதுன்னு ஒரு கூட்டம். மகாபலிபுரத்தில் அஞ்சு தேர் கோயில்கள் இருக்குது, ஒன்று இது பஞ்சபாண்டவர் கோயில்தான். அது எதற்காக, யார் உற்பத்தி செய்தது, யார் செதுக்கிறார்கள், என்ன கருத்து, ஒரு கருத்து சிந்திக்க மாட்டான். பஞ்சபாண்டவர் ரதம் அஞ்சு இருந்தால் போதும் பஞ்சபாண்டவர். அஞ்சு விரல் இருக்குது பஞ்சபாண்டவர் விரல்னு சொல்ல. அதனால் அதுபோல் இந்த கோயிலுக்கு கிழக்கு ஒரு சுனை இருக்கிறது. ஒன்று அதுக்கு ஒரு கதை. பீமன் வந்து தன் கதாயத்தால் அடிச்சான் நான் ஓங்கி பாறையில், சுனை வந்துடுச்சான். ஏண்டா எங்கெங்கே பாறைகள் இருக்கிறதோ, இப்போ செஞ்சி மலை மேலே ஒரு பெரிய பாறை, செஞ்சி மலை அவ்வளோ உயரம் ஏறி போனால் அங்கே ஒரு சுனை இருக்குது, அங்கே வந்தால் நான் பீமன் அடித்தான் நான் கதாயத்தால். அது இயற்கை தருகிற அந்த பாறை மேலே இருக்கிற மக்கள் வாழ்வதற்காக இயற்கை தருகிற ஒரு கருணை செயல். உடனே அதுக்கு ஒரு கதை, பீமன் தன் கதாயத்தால் போர்க்கருவியால் அச்சனை உண்டாக்கினான். இது இன்ன வரைக்கும் அந்த ஊர் மக்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதான் அதில் கொடுமை. ஆக இந்த குடைவரை கோயில் வந்து அது முப்பது அடி நீளம் உள்ளது, பன்னிரெண்டு அடி அகலம் உள்ளது, ஏழு அடி உயரம் உள்ளது. அவ்வளோ அழகான கோயில். ஐந்து வாயில் இருக்கிறதுனால பஞ்சபாண்டவர் குகைன்னுட்டான் அதை. அது பல்லவ மன்னரோ அல்லது பிறரோ அந்த தெய்வ சிலைகள் வைத்திருக்கலாம். தெய்வ சிலைகள்லாம் இல்லை, ஏன்னா உருவத்தை வழிபட்டம் இல்லை ஆசிவகர். சில குடைவரை கோயிலில் சில தெய்வங்கள் இருக்கும், ஆனால் பிற்காலத்து வந்தவர்கள் வைத்தது. சிவனையும் மாலையும் வளர்ந்த பொழுது அது உள்ளே வைத்தது. ஆனால் அது ஆசிவகர்கள் வாழ்ந்த பொழுது எந்த உருவமும் இல்லை. அதனால தான் இன்றைக்கி அந்த உருவம் இல்லை அந்த கோயில்களில். ஆனால் வரலாற்று சில பேர் என்ன எழுதுவான்னா, பல்லவரோ பிறரோ தெய்வ சிலை வச்சிருக்கலாம், நாளடைவில் அது அகற்றப்பட்டணும். ஏன் அகற்றுறான்? அவன் தான் சாமி எங்கே இருக்கோ தேடி போய் அபிஷேகம் பண்ணி திருவிழா பண்ணுறாளாச்சு, நம்மளால் அகற்றுவானா? பாருங்கள் எப்படி எழுதுறாங்க பாருங்கள். இந்த பாறை மேலே ஏறி நின்று பார்த்தா திருவண்ணாமலையுடைய கோபுரம் தெரியும். இதுதான் சிறப்பு அந்த ஊரில். அப்படிப்பட்ட ஒரு அழகான ஊர் அரையணிநல்லூர் என்று அரங்கண்டநல்லூர் என்று வழங்குகிறது. அடுத்தது தேவனூர். இது பெண்ணையாற்று வடகரையிலே திருக்கோவிலூருக்கு வடமேற்கில் ரெண்டு கையில் தொலைவில் உள்ள ஒரு ஊர் இது. இங்கே வந்து என்ன ஒரு சிறப்புனா, பண்டைய மக்கள் இறந்தவர்களை அடக்கம் செய்த அந்த முதுமக்கள் தாழி அல்லது பாறைகளால் மூடப்பட்ட சவக்குழிகள் நிறைய கிடைக்குதுங்க. என்னென்னா நிறைய நாள் கிடைச்சிருக்கு. நிறைய பேர் ஏறு ஓட்டுறப்ப இடைஞ்சாருன்னு அப்பப்போ அந்த பாறைலாம் எடுத்து எரிஞ்சிருக்காங்க. எவ்வளோ அறியாமல் பாருங்கள் மக்களுக்கு. இல்லை ஒரு கீழே பாறையால் நாலு பக்கம் பலகைகளை வைத்து பாறை பலகைகளை வைத்து செய்திருக்காங்க. உள்ளே என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. அதிலே கருப்பு வெள்ளை கலந்த மட்பானைகள் இருக்குது. ஒரு சிந்தனையும் இல்லை. அதெல்லாம் அடித்து உழைச்சிவிட்டு ஏறு ஓட்டுறப்போ இடிக்குது இடிக்குதுன்னு எடுத்திருக்காங்க.
நாற்பக்கம் கற்பாலைகளால் மூடப்பட்ட பொழுதே ஒரு மனிதன் செய்தது எதுக்கு காரணத்திற்காக செய்திருக்கிறான் சிந்தனை இல்லை. அதனால் அதில் வந்து அந்த ஒரு சில ப கிழக்கு பக்கத்தில் அந்த பாறைகளில் ஒரு சிறிய வட்ட வடிவான துளையும் இருக்குது. அதில் இறந்தவருடைய ஆவி வருப்பதற்காக கருதி இருக்கலாம் அந்த காலத்து மக்கள். பெண்ணையாருடைய வெள்ளத்தினாலே வெள்ளம் மூடப்பட்டிருக்கலாம் என்று கருதுகிறார்கள். அதனால் அந்த ப அந்த நிலங்களெல்லாம் உழப்பட்டு வந்ததால் நாளடைவில் பல சவக்குழிகள் அழிந்து விட்டன என்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். இங்கே ஒரு கருத்து நான் சொல்லணும். இந்த ஜேஹெச் கார்ஸ்டின்னு ஒருத்தன், அவர் பேரை சொல்லணும்னு எல்லாரும் ஞாபகம், வள்ளலாரோடு தொடர்புடையவர். அவர் தான் மேட்டுக்குப்பத்திற்கு பெருமான் சித்தி அடைந்த பின்னாலே அந்த அரைக்கதவை திறந்து பார்த்தவர். அவர் என்ன செய்திருக்காருன்னா ஒரு ஆராய்ச்சியாளர். அவர் அங்கே பெருமானிடத்து மட்டும் வந்தவர் அல்ல. அதே ஜேஹெச் கார்ஸ்டின் கார்ஸ்டின் என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்திலே சில சவக்குழிகளை ஆராய்ந்திருக்கிறார். சில சவக்குழிகளை எலும்பு துண்டுகள், இரும்பு துண்டுகள், கனத்த களிமண்ணால் செய்யப்பட்ட பிணப்பெட்டி, களிமண்ணாலே பிணப்பெட்டிலாம் செய்து உள்ள வச்சுருக்காங்க சில கற்ப கண்ணாலான அந்த குழிக்குள்ள. அந்த க பண அந்த பிணப்பெட்டியினுடைய நீளம், பணப்பெட்டியில் பிணப்பெட்டி என்னுடைய நீளம் நான்கு அடி, அகலம் பதினைந்து அங்குலம், உயரம் ஒன்பது அங்குலம். அதை ஒரு பதினைஞ்சு மண் கால்கள் அதுக்கு தாங்கிறதுக்கு. அதில் வந்து ஆராய்ச்சியாளர் ஆராய்ச்சியாளர் ஒருத்தர், ரீன்னு பேர் அவர். அவர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு இத்தகைய புதைப்பொருள்களெல்லாம் பல்லாவரத்தில், இதே மாதிரி பல்லாவரம் பல்லாவரத்தில் கண்டெடுத்திருக்கிறார். எவ்வளோ ஒற்றுமை இருக்கு பாருங்க. எங்கேயோ பல்லாவரம், இங்கே தேவனூர். ஆக தமிழருடைய பண்பு பண்பாடெல்லாம் ஒரே மாதிரி கலாச்சாரம் இருந்திருக்கு. அதனால் தேவனூர் புதைக்குழியிலே இன்றும் இதெல்லாம் நம்ம போய் பார்க்கலாம். ஆனாலும் இந்த தங்க அந்த அதான் தாங்கியிருந்த பிண அந்த பிணப்பெட்டிகள் இருக்கு பாருங்க, அதெல்லாம் கலப்பையில் அடிபட்டு அழிந்து போயிடுச்சான். அப்புதைக்குழிகளிலே மட்பாண்டுகள் கிடைத்திருக்கின்றன. ஒரு புதைக்குழி மட்டும் மேட்டு நிலத்தில் இருப்பதால் அழிக்கப்படாமல் இருக்கிறது. அதன் நீளம் பதிமூன்று அடி, அகலம் ஒன்பது அடி, எட்டு அங்குலம். அதில் வந்து அதை வந்து ஒரு ஒரு பக்கத்தையும் ஒரு தனி கற்பலகையால் மூடி வைத்திருக்கிறார்கள். அடியிலையும் கற்பலகைகளை போட்டு மூடியிருக்கான். என்ன பாதுகாப்பு பாருங்கள். இப்படிலாம் இந்த முதுமக்கள் தாழிகள், இறந்தவருடைய இதெல்லாம் வந்து ஆராய்ச்சி செய்து தோண்டி எடுத்து கார்பன் டேட்டிங் உட்படுத்தினா எத்தனாயிரம் ஆண்டுகள் முற்பட்டதுக்கும் பழமையான தமிழ் வரலாறுலாம் வந்திருக்கலாம். அதுக்கெல்லாம் உழுது கிழுது கலப்பையால் உழுது நிலமாக்கி அவங்கெல்லாம் அழிந்து போய்விட்டதாக சொல்கிறார்கள். அடுத்தது கொல்லூர் என்பது அடுத்த ஊர். இது ஒரு சிறிய ஊர் தான். இது இது வந்து தேவனூருக்கு அருகிலே இருக்கிறது. இங்கேயும் தேவனூர் இருப்பது போல வரலாற்று காலத்துக்கு முற்பட்ட புதைக்குழிகள் இருந்திருப்பதை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். பாருங்கள், இந்த தேவனூர், கொல்லூர் இந்த பகுதி முழுவதும் தமிழ் மக்கள் பழங்காலத்திலே மிக அதிகமாக வாழ்ந்திருக்கிறார்கள்.
இங்கே கூட சிறிய பெரிய மட்பாண்டங்கள் நிறைய கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஒரு பெரிய கோலி உருண்டையினுடைய அளவுள்ள ஒரு மட்பாண்டம், சின்னது, ஒரு கோலி உருண்டை எவ்வளோ பெருசு இருக்கும், ஒரு சின்ன கோலி உருண்டை, ஒரு எலுமிச்சை பழம்னு வச்சிங்களேன், அந்த வடிவத்திலே ஒரு மட்பாண்டம், பல லிட்டர்கள் கொள்ளக்கூடிய பெரிய மட்பாண்டம், பலவிதமான மட்பாண்டங்களை இங்கே தோண்டி கண்டுபிடித்திருக்கலாம். அதுவும் சிவப்பு கருப்பு பாருங்கள். தமிழனுடைய நான் தொல்லியல் ஆராய்ச்சி பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். சிவப்பு கருப்பு என்பது குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு பழமை உள்ள தமிழனுடைய மட்பாண்டங்கள், அதுவும் இங்கே கிடைச்சிருக்கு. அதுவும் உள்ளேயும் வெளியில பல பல பலன்னு ஷைனிங், கீழடியில் பார்த்துருக்கலாம் நீங்கள். அந்த கூழாங்கல்லை போட்டு தேய்த்தி தேய்த்து அவ்வளோ ஒரு ஃபன் ப வழுவழுப்பை உண்டாக்கியிருக்கிறாங்க இந்த பானைகள்லாம். அந்த ஊர்களுக்கு போய் பல ஆராய்ச்சியாளர்கள், ஐயா இதெல்லாம் வந்து புதைக்குழிகள், மிக பழமையானவைகள், தமிழனுடைய நாகரிகத்துடைய எச்சங்கள்லாம் சொன்னப்போ அந்த ஊரில் எவ்வளோ மூடத்தன்மையை இந்த மண்ணிற்குள்ளே புகுந்த அந்த இன்வேடர்கள் எப்படி மாற்றிருக்கா பாருங்க மனதிலேயே. சொன்னால் கூட நம்பர் தயாராக அந்த கிராமத்தில் அதை வருந்தி எழுதுகிறார்கள். இதெல்லாம் வந்து தமிழருடைய வரலாற்று எச்சங்கள் சொன்னால் அந்த ஊருக்காரர் சொல்கிறாங்க, இல்லை இல்லைங்க நீங்கள் வேறு. இந்த சாலிவாகன சகாப்தம் தொடங்குறதுக்கு முன்னால், இந்த சாலிவாகன சகாப்தம்லாம் யாருடைய வார்த்தைன்னு உங்களுக்கு தெரியும். நெருப்பால் மக்களுக்கு அழி வரும் என்று தெரிந்து அதற்காக தப்பிப்பதற்காக கட்டப்பட்ட வீடுகளாம். எங்கள் ஒரு ஊரில் இருக்கிறவங்க தங்குறதா இருந்தால் எவ்வளோ பெரிய நகரம்ல இருக்கணும், கீழே ஒரு பத்து பதினஞ்சு புதைக்குழி இருந்தால் எவ்வளோ மக்கள்லாம் தங்க முடியுமா போய்? ஆக சாலிவாகன சகாப்தம் நடக்க தொடங்கும் பொழுது நெருப்பால் ஒரு பெரிய அழி வரும், அது போய் மக்கள் பதுங்குவதற்காக ஏற்படுத்த குழிகள் சில பேருடைய வார்த்தை. இன்னும் சில பேர் நான் சொல்லியிருக்காங்கன்னா, பண்டைய காலத்து குள்ளங்குள்ள மனுஷன் நிறைய பேர் இருந்தான். இந்த சிந்து பாதுகையெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். அதுபோல் குள்ள மனிதர்கள் தங்குவதற்காக ஏற்படுத்தப்பட்ட கல்லறை குழிகள் அதெல்லாம். இது சில பேர் கதை. அப்புறம் வழக்கம் போல் மூன்றாவது ஆள், மூன்றாவது ஒரு குரூப், பஞ்சபாண்டவர்கள் வாழ்ந்ததுக்காக கட்டப்பட்ட இடம் அதெல்லாம். இந்த பஞ்சபாண்டவர் விடவே மாட்டான் அந்த பஞ்சத்துக்கு பிறந்த பையன். அடுத்தது அடுத்து இன்னொருத்தன் சொல்லுவான், சில பேருடைய கூற்று என்ன சொன்னாங்கன்னா அந்த ஆராய்ச்சியாளர் இடத்திலே, பழங்காலத்தில் வாழ்ந்த வேடரும் குறும்பரும் கொடிய விலங்குகள் தாக்கிலிருந்து தன் மனைவியும் மக்களையும் காப்பதற்காக அமைக்கப்பட்ட ஊர்களவை. இன்னும் ஒரு சாரார் சொன்னாங்களா அந்த வரலாற்றாளர்கிட்ட, இல்லை இல்லைங்க இதெல்லாம் புதைக்குழி, இதெல்லாம் நீங்கள் சங்ககாலம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இதெல்லாம் வந்து பண் அந்த காலத்தில் எங்கள் பெரிய மூதாதையர் காலத்தெல்லாம் வயசாகிட்டா அந்த அறை மாதிரி ஒன்று கட்டி உள்ளே வச்சுருவாங்க. அவங்க அவங்க சாப்பிட்றது உணவு உணவுலாம் வைப்பாங்க. அவங்க இப்போ அப்புறம் இறந்துட்டாங்கன்னா அந்த இப்போ அந்த மட்பா மண்ணாலே செய்த ஒரு சவக்குழி இப்போ பண பிணப்பெட்டி இருக்கும், அந்த பி பிணப்பெட்டியில் அவங்க போய் படுத்துக்குவாங்க. அதுக்காக தான் அந்த அறையெல்லாம் கட்டியிருக்காங்க. இப்படி இன்னொருத்தர் வினோதமான கருத்து சில மக்கள் சொல்லியிருக்காங்க. இல்லை இல்லைங்க, ராமன் காலத்திலே வாழ்ந்த குரங்குகள் இருப்பிடங்கள் அதெல்லாம். அப்போ வந்து தமிழன் குரங்கா இருக்குன்னு ஒத்துக்கிட்டான் இவன். ஒரு கதை எந்த அளவுக்கு ஆழ பதிஞ்சிருக்கு பாருங்க மக்கள் மனதில். இன்னும் சில பேர் அது வாலிக்கிளியர்னு ஒரு வகை மக்களுடைய இல்லங்கள் அதெல்லாம். இது எது சொல்லுது? திருக்கோளூர் தலபுராணம். இந்த தலபுராணங்கிறதே பாருங்க, ஸ்தல புராணம். புராணங்கிறதும் தமிழ் சொல்லு, ஸ்தலங்கிறதும் தமிழ் சொல்லு இல்லை. அப்போ எழுதணும் யாராக இருப்பான்? அவன் வாலிக்கிளியர்னு ஒருத்தன் அந்த இனத்தார் வந்து வாழ்ந்த ஒரு மக்களுடைய இல்லங்கள். இவங்களுக்கெல்லாம் இந்த ஆதிச்சநல்லூர் இதெல்லாம் தெரியுமானே தெரியல. இந்த மக்களுக்கு எவ்வளோ அறியாமல் பாருங்க. இவன் ஊர் ஊராக போய் அலைஞ்சு ஆராய்ச்சியாளர் இவ்வளோ செய்து இல்லையா, இதெல்லாம் பழங்கால மக்களுடைய பிணத்தை புதைக்கிற முறைகள் தமிழகம் முழுவதும் இந்த மாதிரி முதுமக்கள் தாழி கல்லறைகள்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் நம்பலாம். இல்லை இல்லைங்க, எங்கள் ஊர் மக்கள் எங்கள் தாத்தாக்கெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்படி பல விதமான கருத்துக்கள். சரி, அதை விட்டுவிடும். நம்ம நம்ம வந்து இப்போது அந்த கொல்லூரை விட்டுட்டு விழுப்புரத்துக்கு வருவோம். விழுப்புரமும் இது பெண்ணையாற்றுக்கு வடக்கே ஏறக்குறைய ஒரு ஆறு மைல் தொலைவில் இருக்கிற ஒரு ஊர் இது. இது வந்து இன்றைய ஒரு தனி மாவட்ட தலைநகராக இருக்கிறது. இந்த ஊரில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. அது வந்து அந்த சுவர்களிலே விஜயநகர பேரரசரான கிருஷ்ணதேவராயர் காலத்து, அதாவது கிபி ஐநூற்றி ஒன்பதுலேருந்து முப்பது கல்வெட்டுகள் மூன்று இருக்கின்றன. கிருஷ்ணதேவராயர் வெட்டிய கல்வெட்டுகள் மூன்று சிவன் கோயிலில் இருக்கிறது. இது வந்து இந்த பொற்கொள்ளருக்கு சில வரிகளை நீக்கிய செய்திகள்லாம் அதில் இருக்காது. அதனால் இங்கேயும் வந்து ஒரு பழைய காலத்து ஒரு கோட்டை இருந்ததாக சில செய்திகள் நமக்கு கிடைக்கின்றன. இந்த பதினெட்டாம் நூற்றாண்டில் நிகழ்ந்த அந்த கர்நாடக போர்களிலே ஒரு சிறு கோட்டையாக விளங்கியது விழுப்புரம். இந்த கோயிலுக்கு பின்புறம் உள்ள ஒரு பூத்தோட்டத்தில் பழைய கோட்டையினுடைய மதிர்ச்சுவர்களுடைய சிதைவுகள் இன்றும் இருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டிலே செஞ்சி கோட்டையை தாக்க புறப்பட்ட ஆங்கிலேய வீரர்கள் இக்கோட்டையை கைப்பற்றியிருக்கிறார்கள். பிரெஞ்சுக்காரர்கள் இக்கோட்டை மீளவும் கைப்பற்றி இதன் பாதுகாப்பையும் அளித்திருக்கிறார்கள். இது ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதிலே மீண்டும் ஆங்கிலேயரால் கைப்பற்றப்பட்டது. இது வந்து பிரெஞ்சுக்காரர் பின்னால் வந்தானா அவனுக்கு எந்த விதத்திலும் பயன்படக்கூடாது என்பதற்காகவே இது ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றிலே அழித்திருக்கிறார்கள். அவருடைய சிதைவுகள் தான் இன்றும் அந்த சிவாலயத்திற்கு பின்னாலே இருக்கிறது. இந்த கோட்டை சுவர்கள் மண்ணால் ஆனவை. அவற்றின் மீது பீரங்கிகள் வைக்கப்பட்டிருந்ததாக மக்கள் சொல்கிறார்கள். ஆக விழுப்புரத்துக்கு இப்படி ஒரு வரலாற்று கதையும் இருக்கிறது. நிறைய பேர் விழுப்புரம்னா அது ஒரு மாவட்ட தலைநகர், சென்னை திருச்சி ஹைவேல இருக்க ஒரு பெரிய நகரம் என்று தான் தெரியும். இப்படி வரலாற்று சிறப்பும் இந்த ஊருக்கு இருக்கிறது. அதுவும் பெண்ணை நாட்டை சார்ந்தது தான். அடுத்து திருவாமுத்தூர் என்கிற ஒரு ஊர். இச்சிற்றூர் வந்து விழுப்புரத்திற்கு வடமேற்கே ஒரு மூன்று தொலைவில் இருக்கிறது. பம்பை என்னும் ஒரு சிற்றாற்றின் வடகில். இதெல்லாம் வந்து கிளை ஆறுகள் தென்னை ஆற்றுக்கு இந்த சிற்றாற்றினுடைய கரையில் இருக்கிறது.
திருநாவுக்கரசர் பல ஆண்டுகளாக சமணராக இருந்து இறுதியிலே சூளை நோயால் துன்புற்று சைவரானார். அப்படி அவர் சைவரான இடம் இந்த திருவாமத்தூர் தான் என்று சொல்கிறார்கள். அந்த மன்னனும் சைவரானது இந்த இடத்திலே தான் என்று சொல்வார்கள். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தராங்க மூவராலும் பாடல் பெற்ற ஒரு சிவத்தலம் இங்கே இருக்கிறது. அது மட்டுமில்லை, கிபி பதினஞ்சாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த இரட்டை புலவர்கள் திருவாமத்தூர் கலம்பகம் என்கிற ஒரு அழகான தமிழ் நூலை படைத்திருக்கிறார்கள். அம்மையை வந்து முத்தரகை அழகுடையாய் என்று அருணகிரிநாதர் பின்னால் சொன்னார் பாருங்க திருப்புகழில், அதுவும் இந்த ஊருடைய அம்மை தான். அது மட்டும் இல்லை, புலவர் புராணம் பாடிய தண்டபாணி சுவாமிகள், இவரும் வள்ளலாரோடு தொடர்புடையவர் தான். அவருடைய சமாதி இந்த ஊர் இந்த ஊருடைய ஒரு ஒரு புறத்திலே இருக்கிறது. இந்த ஊருக்கு ஒரு தலபுராணம் உண்டு. இது வந்து இந்த ஊரில் இருக்க சிவன் கோயிலிலே சோழர் கால கல்வெட்டுகள் காண காணப்படுகின்றன. அடுத்தது நான் இந்த பெண்ணை நகரினுடைய பெண்ணையாறு பாய்கிற ஊரினுடைய நகரங்களில் நான் சொல்ல விழைவது வளவனூர் என்கிற ஊர். இது விழுப்புரத்திற்கு கிழக்கே ஒரு கல் தொலைவில் உள்ள ஒரு ஊர். இது வந்து விழுப்புரத்திலிருந்து புதுச்சேரி செல்லும் இந்த ரயில்வே நிலையம் இருக்குது பாருங்கள், அதுக்கு அந்த ரயில்வே இருப்பு பாதை அதற்கு அருகே இருக்கிறது. இந்த ஊரில் வந்து ஒரு மிகப்பெரிய ஏரி இருக்கிறது பாருங்கள். பேரே வளவன், வளம்னாலே வளம், அதனால வளவர்னு சோழருக்கு பெயர். காவிரி பாய்ந்து வளம் கொழித்ததாலே அந்த நாட்டை ஆண்ட மன்னர்களுக்கும் கிள்ளி வளவன் சொல்கிறோம் பாருங்க. ஆக இந்த வளவன் என்பதே சோழருக்கு உண்டான பெயர். வளம் என்கிற சொல், ஏன்னா அவ்வளோ பெரிய ஏரி இந்த ஊரில் இருக்குது. அப்புறம் அந்த ஊர் வளம் இல்லாமல் இருக்க முடியுங்களா? அதனால அதுக்கு பேரே வளவனூர். இங்கே வந்து இந்த நிலக்கடலை வாணிபம் மிக பெயர் பெற்று இன்று வரையிலையும் கூட இங்கேயும், அதனால தான் அங்கே நிலக்கடலையிலிருந்து எண்ணெய் எடுக்கிறார்கள் இன்றும் மிக சிறப்பாக இருக்கின்றன வளவனூரிலே. இந்த வளவன் என்பது சோழரை குறிக்கிற பெயரை சொன்னது போல, ஆனால் சங்ககால சோழனுடைய பெயராக இந்த ஊரினுடைய பெயர் வழங்கியிருக்கலாம். அதனால் பெண்ணை நாடு சோழர் ஆட்சியில் இருந்த பொழுது இவ்வூர் இந்த ஊருக்கு இந்த பெயர் வந்திருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். அடுத்தது பெண்ணை நாட்டிலே பெண்ணையாறு பாய்கிற அந்த பகுதியிலே நாம் மிக சிறப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு ஊர் தான் திருக்கோவலூர். ஏனென்றால் இங்கே தான் இந்த மலையமான்கள், மலையமான் திருமுடிக்காரி போன்ற பல மலையமான்கள் இருந்து ஆட்சி செய்த ஒரு தலைநகர் இது. மிக சிறப்பான முக்கியமான ஒரு ஊர் பெண்ணையாற்றங்கரையிலே. ஆக பெண்ணையாற்றுடைய தென்கரையிலே இந்த ஊர் அமைந்திருக்கிறது. இது வந்து ஒரு வட்டத்தினுடைய தலைநகர். இந்நகரம் இயற்கை காட்சிகள் இடையிலே அமைந்திருக்கிறது. நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, அந்த மரங்களெல்லாம் எப்படி செறிந்து வாழ்ந்ததாக திருஞான சம்பந்தர் பாடுகிறார், சுந்தரர் பாடுகிறார், திருநாவுக்கரசர் பாடுகிறார். மூன்று பேரும் அந்த மரக்காட்சிகளை அப்படி புகழ்ந்து பாடுகிறார்கள். ஆனால் பெண்ணையாற்றுக்கரையில் உள்ள மிக உயர்ந்த மரங்களை ஊருக்கு இந்த ஊருக்கு அழகை செய்கின்றன. பெருமாள் கோயில் மிக சிறப்புடையது இந்த ஊரிலே. பெருமாள் கோயிலின் மிக உயர்ந்த கோபுரம், அழிந்த கட்டடச் சிதைவுகள் முதலியன இந்த நகருடைய பழம் பெருமையை நமக்கு இன்றும் எடுத்து காட்டுகின்றன.
அதனால் இங்கிருந்து பார்த்தாலும் கல்வராயன் மலை மேற்கு திசையில் பார்த்தீங்கன்னா அப்படியே கல்வராயன் மலை வந்து ஒரு நீல கோடு போட்டது போல் அழகாக ஒரு காட்சி தரும். அதை கண்டு மகிழலாம். திருவண்ணாமலையுடைய உயர்ந்த அந்த கோபுரங்களை கண்டு மகிழலாம். செஞ்சிமலையினுடைய தொலைவு காட்சியும் நம்முடைய விழிகளுக்கு அது விருந்து கொடுக்கும். இப்படி எப்படி திரும்பினாலும் எங்கே பார்த்தாலும் வரலாற்று சிறப்பு மிக்க ஊர்கள் நிறைந்த ஒரு ஊராக இது இருக்கிறது. அதனால் நம்ம திருக்கோயிலிருந்து நான் முன்பே சொல்லியிருக்கிறேன், சங்ககாலம் முதலே மலைமானுடைய கோநகராக விளங்கி வந்திருக்கிறது. பல்லவருடைய ஆட்சியிலே, அதன் பின்னாலே சோழருடைய ஆட்சியிலே, அதன் பின்னாலே பாண்டியருடைய ஆட்சியிலே, அதன் பின்னாலே முகலாயருடைய ஆட்சியிலே, அதன் பின்னாலே விஜயநகருடைய ஆட்சியிலே, அதன் பின்னாலே டச்சுக்காரர், பிரெஞ்சுக்காரர், ஆங்கிலேயருடைய ஆட்சியிலே, இப்படி மாறி மாறி இந்த வந்த பொழுதுதான் திருக்கோவிலூர் அவர் எல்லோருக்கும் ஒரு இலக்காக இந்த ஊர் இருந்திருக்கிறது என்பதை நாம் மனசில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த திருக்கோவிலூர் சம்பந்தப்பட்ட உங்களுடைய நிகழ்ச்சி நான் முன்பே சொல்லியிருக்கிறேன். அந்த முத்தநாதன் என்கிற ஒரு பொய் துறவி, ஒரு மன்னன், குறுநில மன்னன், இந்த மலைமானை வெல்ல முடியாது என்பதாலே வஞ்சனையாக ஒரு நூலிலே ஒரு கத்தியை மறைத்து வந்து அவன் சிவனடியாரையெல்லாம் மிகுந்து வணங்கி போற்றுபவன் அந்த மலைமான் என்பதாலே சிவனடியார் வேடம் பூண்டு வந்து அவன் அறைக்குள்ளே புகுந்து சிவாகமம் சொல்லுவதாக சொல்லி அவனை மன்னன் கீழே குனிந்து நின்ற பொழுது தன் கத்தியால் குத்தி கொன்று விடுகிறான். தத்தன் என்பவன் ஓடி வந்து அவனை கொல்ல முனைகிறான். அவனை ஊருக்கு வெளியிலே கொண்டு போய் பொதுவாக விடு, ஏனென்றால் அவன் நம்மவர் என்று சொல்கிறான் அந்த மலைமான். அப்படி ஒரு சிவபக்தி அந்த கதையை நான் சொன்னேன். அந்த சிவவேடமே மெய்ப்பொருள் என்று கருதினான் அந்த மன்னன். ஆனால் தான் அவனுக்கு வந்து மெய்ப்பொருள் நாயனார் என்று பெரியபுராணம் வந்து சொல்லுகிறது. அந்த கருத்தை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அடுத்தது ஆழ்வார்கள் மூன்று பேரை சொன்னேன். அதே திருக்கோயிலூரில் மழை பெய்கிற பொழுது சோவென மழை பெய்து ஒரு சிறிய அறையிலே அந்த வீட்டுக்காரர் இடம் கொடுக்கிறார். அந்த ஆழ்வார் அங்கே உள்ளே போய் நிற்கிறார், படுக்கிறார். இன்னொருவர் வருகிறார் மழையிலே. அப்போது ஐயா உள்ளே வரலாமா, மழை பெய்கிறது என்கிறார். ஆ வாருங்கள் வாருங்கள் என்று சொல்கிறார். ஒருவர் கிடக்கலாம், இருவர் இருக்கலாம் என்கிறார். இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு மூன்றாவது ஆள் வருகிறார், ஒரு ஆழ்வார். அவர் வருகிற பொழுது ஐயா நான் உள்ளே வரலாம்னு கேட்கிறோம். வரலாம் வரலாம், ஒருவர் கிடக்கலாம், இருவர் இருக்கலாம், மூவர் நிற்கலாம்ங்கிறார். அந்த மூவர் தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார். அப்படி ஆழ்வார்களால் சிறப்பிக்கப்பட்ட ஊர் இந்த திருக்கோவலூர். அதை நான் ஏற்கனவே பெருமாள் கோயில் மிக சிறப்புடையது இந்த ஊரிலே. அந்த ஒரு கோயில் என்னைக்கெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். பல சோழ மன்னர்கள், அதற்கு முதலாம் ராஜேந்திர சோழன், நரசிம்மவர்மன், பல்லவர்கள், அது அதுபோல் பல மன்னர்கள் அதற்கு சிறப்பு செய்திருக்கிறார்கள். திருஞான சம்பந்தர், சுந்தரர், திருநாவுக்கரசர் எல்லோரும் அதை பாடியிருக்கிறார்கள். அவ்வளோ சிறப்புடைய ஊர் அது. அந்த ஊரிலே வீரட்டானம் என்கிற திருக்கோவிலூரிலே திருக்கோவிலூர், மேலூர் என்னும் கீழூர் என்றும் இரண்டு பிரிவாக பிரிச்சிருக்கிறார்கள்.
மேலூரிலே பெருமாள் கோயில், கீழூரிலே ஒரு சிவன் கோயில். பாருங்கள், இந்த சிவபெருமான் வந்து மிக அழகான கோயில் இது. அது வீரட் வீரட்டம் சொல். வீரட்டானம்னா எட்டு கோயில், அது போல் இங்கு ஒரு வீரட்டம் இருக்கிறது. இதை தான் இந்த மூவர் பாடியிருக்கிறார்கள். அடுத்தது இந்த திருக்கோயிலூருக்கு எதிரே பெண்ணையாற்றிலே ஒரு சிறிய பாறை, அதை வந்து இடைச்சி குன்று என்று சொல்கிறார்கள். அது கபிலர் பாறை என்று சொல்வார்கள். அதனுடைய வரலாறு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பரம்புமலை ஆண்ட பாரி மன்னன் மூவேந்தருடைய காழ்ப்புணர்ச்சினாலே கொல்லப்படுகிறான். அவன் இரு மகளிர்கள், அங்கவை சங்கவை என்கிற இரு மகளிரை கபிலர் என்கிற ஒரு அந்தணர் தன் நண்பனாக பாவித்த அந்த மன்னன் சார்பாக அந்த குழந்தைகளை தன் மகளாக ஏற்றுக்கொண்டு இரண்டு பேரிடம் செல்கிறார். இரண்டு பேரும் மறு குறுநில மன்னர்கள் மறுத்து விடுகிறார்கள். கடைசியாக இந்த மலைமான் தான் அதை அவளுக்கு வாழ்வு கொடுத்து மணம் புரிக்கிறான். அந்த மலைமான் பாரி மகனரை மணந்தான் என்கிற செய்தி ஒரு கல்வெட்டிலே இந்த ஊரில் இருக்கிறது. அதான் சிறப்பு அதில். அப்படிப்பட்ட கபிலர் மன்னன் இறந்த பின்னாலே உயிர் வாழ விருப்பம் இல்லாமல் இந்த பெண்ணையாற்றிற்கு வந்து, இந்த திருக்கோயிலிற்கு வந்து பெண்ணையாற்று நடுப்பில் இருக்கிற அந்த பாறையின் மேல் ஏறி அங்கே ஒரு நெருப்பை முட்டி தன் உயிரை நீத்தார் என்கிற வரலாற்று ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். இன்று என்ன இருக்காது, பாறை மேலே ஏறுவதற்கு ஒரு செங்கலாலான படியை செய்திருக்கிறார்கள். அங்கே ஒரு சிறிய கோயிலை கட்டியிருக்கிறார்கள். ஒரு சின்ன திருச்சுற்று இருக்கிறது. அது மேலே ஏறி பார்த்தால் அவ்வளோ அழகு. நாலு பக்கம் மரங்கள், சோலைகள், ஆறு, இயற்கை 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 கொட்டி கிடக்கு. அங்கே நின்று பார்த்தா அது வந்து இடைச்சி குன்று என்று வழங்குகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த இந்த திருக்கோயிலை பற்றி சொல்லியிருக்கிறேன். அடுத்தது அடுத்த பதிவிலே இன்னும் சில ஊர்களை பற்றி நான் சொல்லலாம் என்று கருதுகிறேன். ஆகவே இந்த பதிவையோடு நிறைவு செய்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.